இப்போ இந்த மீட் பர்பஸ்ன்னு சொன்னீங்க, அதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஷூர்.
ஒரு கோழியானது, பெருவடை கோழியானது எத்தனை மாசத்துல வந்து கறிக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு வளரும்?
ஒரு பெருவிடை கோழியானது உங்களுக்கு சிக்ஸ் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேவலாக இருந்தால் ஒரு மூணு கிலோ ஒடியாந்துடும்.
சரிங்க.
பெட்டையாக இருந்தால் ஒரு ரெண்டு ரெண்டு நானூறு ரெண்டு நானூறு வரையும் எடுக்கலாம் வந்துடும்.
ரெண்டு நானூறு அந்த வெயிட் வரும். சரிங்க. இப்போ கறிக்கு வந்து விற்பனை செய்யும் போது இந்த கறிக்கடைக்காரங்களா விலை குறைவாக தான் எடுக்கிறாங்க நம்ம கிட்ட. அதுக்கு நம்ம வளர்த்தறதுக்கான தகுந்த விலை வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அவன் ஃபோர் ஃபிஃப்டி எடுத்தாலுமே எனக்கு ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படிங்களா?
ஆமாம், ஏன்னா இப்போ வந்து வர டிசீஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது.
சரிங்க.
இப்போ ஒரு நோய் வந்து அதை இறந்து போச்சு அப்படின்னா, ரெண்டு கிலோ கோழி ஒன்று இறக்குது அப்படின்னா அவன் ஒரு ஐநூறுரூபா போட்டு க கறிக்கடைக்காரன் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு இன்கம் வந்துடும்.
ம்
அதே வந்து அந்த டிசீஸ் வந்து அந்த கோழி இறந்து போச்சு அப்படின்னா நம்மளுக்கு மைனஸில் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ வந்து எந்த அளவுக்கு கோழியை வந்து நீங்கள் சீக்கிரமாக அழிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அழிச்சுக்கோங்க.
ம்
இந்த மார்ஜின் வந்து நானூற்றம்பது டு ஐநூறுங்கிறது ரீசனபிளான மார்ஜின்.
ரீசனபிளான ப்ரைஸாக தெரியுது.
ஆமாம்.